ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
இலவச ரேஷன் மற்றும் உதவித்தொகையால் மக்கள் வேலைக்கு செல்ல தயார் இல்லை என்றும் இது நாட்டின் வளர்ச்சிக்கு நல்லதல்ல என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நகர்ப்புறங்களில் வீடுகள் இல்லாமல் பலர் பிளாட்பாரங்களில் தங்கியுள்ளனர். அவர்களின் இருப்பிடம் உரிமை தொடர்பான வழக்கு ஒன்று உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் BR Gavai, Augustine George Masih ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண நகர்ப்புற ஏழ்மை ஒழிப்பு திட்டத்தை மத்திய அரசு இறுதி செய்துள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அந்த திட்டத்தை அமல்படுத்துவதற்கான காலக்கெடுவை உறுதி செய்ய உத்தரவிட்ட நீதிபதிகள், துரதிருஷ்டவசமாக மக்களுக்கு கொடுக்கப்படும் இலவசங்களால் அவர்கள் வேலைக்கு செல்ல தயாராக இல்லை. அவர்களுக்கு இலவச ரேஷன் பொருட்கள் கிடைக்கிறது, எந்த வேலையும் செய்யாமல் பணமும் கிடைக்கிறது. இது நாட்டின் வளர்ச்சியில் மக்களின் பங்களிப்பை ஊக்குவிக்காது என்று கூறினார். மேலும் மக்கள் மீதான அரசின் அக்கறையை பாராட்டுகிறோம். அதே சமயம் நாட்டின் வளர்ச்சியில் மக்களின் பங்களிப்பை வழங்க அனுமதித்தால் அதைவிட சிறப்பாக இருக்கும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அறிவுரை வழங்கினர். தமிழகம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் இலவச மற்றும் உதவித்தொகை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.